ஸ்ரீபதியான பரம கருணாமூர்த்தியான பகவான் தர்மத்தை ரட்சிப்பதற்காக, அதர்மத்தை அழிப்பதற்காக செய்த காரியங்களுக்கு அவதாரம் என்று பெயர். பொதுவா அவதாரம் அப்படின்னா திரும்பவும் சொல்றேன், இறங்கி வரதல், வருதல்னு அர்த்தம். வைகுண்டத்திலேருந்து பகவான் இறங்கி வரா. பகவான் நாராயணன், சிவபெருமான், முருகப்பெருமான், கணபதி, இது மாதிரி தெய்வங்களை எடுத்து பார்த்தோம்னா பல காரணங்களுக்காக பல சமயங்கள் அவைகள் அவதாரம் செய்திருக்கின்றன. இவைகளெல்லாம் தொகுத்து 18 புராணங்களாக நமக்கு சாஸ்திரங்கள் தரது. இந்த 18 புராணத்தை தொகுத்தவர் வியாசர், செய்தவர் வியாசர் மட்டும் கிடையாது. பராசரர்னு ஒருத்தர், வியாசருடைய அப்பா, மார்க்கண்டேயர்னு ஒருத்தர், நாரதர் அப்படின்னு ஒருத்தர், இவர்கள்லாம் அதை செஞ்சிருக்காரு. பின்னாடி இதை தொகுத்து நமக்கு கொடுத்தது அப்படிங்கிறது வியாசர். இப்ப விஷ்ணு புராணம் அப்படின்னு எடுத்திருந்தால் அது பராசரர் பண்ணினதுதான். அது மார்க்கண்டேய புராணம்னா மார்க்கண்டேயரே பண்ணினதுதான். புராணங்கள் நமக்கு கதைகளை குழந்தைகளுக்கு சொல்ற மாதிரி சொல்ற மெத்தேட். சாஸ்திரங்கள் மூணு விதமாக நமக்கு போதிக்கிறது, டீச்சிங் பண்றது. பிரபு சம்ஹித, காந்தா சம்ஹித, சிசு சம்ஹித என்று அதை வரிசைப்படுத்துவார்கள். அதன் பொருள் என்னன்னா, பை ஆர்டரா சொல்றது, ரெக்வஸ்டா சொல்றது, கொஞ்சி சொல்றது, அன்போட சொல்றது. இன்னைக்குமே சட்டங்கள் அப்படி இருக்கு. பை ஒருத்தன் ஹெல்மெட் போட்டுக்கணும்னு சொல்றது கவர்மெண்ட் பை ஆர்டர்.
சட்டம் சொல்றது. ஒரு மணி நேரம் வாசல்ல நின்று பாருங்க, எத்தனை பேர் ஹெல்மெட் போட்டுன்னு போறாங்க. உடனே டிவியில எப்படி விளம்பரப்படுத்துறா? கொஞ்ச நாள் முன்னாடி எல்லாம் மனைவி சொல்றா மாதிரி கிளம்புறதே, என்னங்க ஹெல்மெட்டை மறந்துட்டு போறீங்களே, ஹெல்மெட் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவா. கவர்மெண்ட் பை ஆர்டரா நீ போட்டுக்கலன்னா குற்றம், அதற்கு பெனால்டி உண்டுன்னு சொல்றது. அதை அவன் கேட்கல. மனைவி சொன்னா கேட்பானோ அப்படிங்கிறதுக்காக மனைவி சொல்ற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட். இதுக்கு கவர்மெண்ட் சொல்றதுக்கு பிரபு சம்ஹிதேன்னு பேரு, பை ஆர்டர். இது வேதங்கள் சொல்ற விதம். வேதங்கள் நமக்கு அப்படி ஆர்டரா தான் சொல்லும். சத்யம் வதா தர்மஞ்சரா மாத்ருதேவோ பவா பித்ருதேவோ பவா ஆச்சாரிய தேவோ பவா அதிதி தேவோ பவா அப்படின்னு பை ஆர்டரா சொல்லும். ஒரு நண்பன், ஒரு மனைவி, ஒரு சகோதரி நமக்கு அன்போட சொல்ற மாதிரி சொல்றதுக்கு காந்தா சம்ஹிதைன்னு பேரு. அதுக்கு இதிகாசங்கள்னு பேரு. ராமாயணம், மகாபாரதம் இவைகள்லாம் அந்த மெத்தேடுல தான் தர்மத்தை சொல்லும். நமக்கு சொல்ற மாதிரி இருக்கும், நேரடியா நமக்கு சொல்லாது. உள்ள பார்த்தா நம்ம மனசுல அது படியும். அது ஏன்னா ஒருத்தரை கூப்பிட்டு நேர சொன்னா கேட்க மாட்டேங்கிறான், குறைக்காது. ஒருத்தரை கூப்பிட்டு நம்ம நேர சொன்னோம்னா அவர்கள் அதை கேட்பார்களா அப்படிங்கிறது தெரியல. மறைமுகமாக இன்னொருத்தருக்கு சொல்ற மாதிரியோ அல்லது பொதுவாக நாம சொல்ற மாதிரியோ சொன்னா அவர்கள் மனசுல படும். இப்பயே நான் உபன்யாசம் பண்றேன், எத்தனையோ விஷயங்களை சொல்றேன். யாராருக்கு எது மனசுல படுமோ அவர்களுக்கு படுறது. அதை ஃபாலோ பண்றான் பண்ணலைங்கிறது அடுத்த விஷயம். ஆனா மனசுல படும். நான் தனியா ஒருத்தரை கூப்பிட்டு வச்சு நான் அட்வைஸ் பண்ணல, அது தனி மெத்தேட். அது பொதுவா சொல்றேன், கதை சொல்ற மாதிரி சொல்றேன். அம்மாவை வணங்கணும், அப்பாவை வணங்கணும், தாயை வணங்கணும், தந்தையை வணங்கணும், ஆசிரியரை வணங்கணும், இயற்கையை வணங்கணும், தெய்வங்களை வணங்கணும், முன்னோர்களை வணங்கணும். இதெல்லாம் ஏன் அப்படின்னு சொன்னா பயபக்தின்னு சொல்வார்கள். வேதம் சொல்றது நாப்சுமூத்திர புரீஷம் குறியாத் ந நிஷ்டீவேத் ந விவசனஸ்நாயாத் அப்படிங்கிறது. நீர்ல, தண்ணீர்ல நீ யூரின் போகக்கூடாது, தண்ணீர்ல நீ டாய்லெட் போகக்கூடாது, தண்ணீர்ல நீ எச்ச துப்பக்கூடாது, தண்ணீர்ல நீ துணி இல்லாம குளிக்க கூடாது இப்படின்னு வேதம் சொல்றது.
இது டைரக்டா வேதம் உபதேசமா பண்றது, பை ஆர்டரா. இதே நாம கதையில சொல்லும் போது இயற்கையை வணங்கணும், நம்ம பயபக்தியா நம்ம மதம் சொல்றதுங்கிற நீ தண்ணீர்ல யூரின் போகாதே அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டான். பின்ன என்ன சொல்லணும்? ஆபோவை சர்வா தேவதா ஆஹ. தண்ணீர் அப்படிங்கிறது உயிர் வாழறதுக்கான ஆதாரம். தண்ணீர்ல தான் தெய்வங்கள்லாம் இருக்கு அப்படின்னா பயப்படுவான். உண்மை அதுதான், பொய் இல்லை. பொய்ய சொல்லி நாம பேசுறது அதுதான் இந்து மதத்துல உள்ள ஒரு விசேஷம். என்னன்னா எந்த வார்த்தையும் பொய் கிடையாது. இதுல சொல்லப்படுற விஷயங்கள் அத்தனையும் 100க்கு 100 உண்மை. மிகைப்படுத்தி சொல்ற மாதிரி இருக்குமே தவிர பொய் சொல்லாது. சுத்தமான பொய்ய சொல்லி இன்னைக்கு விளம்பரங்கள்லாம் படுத்துகிறார்களோ, இந்த சோப்பை தேய்ச்சிருந்தா ஒரே வாரத்துல உங்க மேனி வெள்ளை வெளையர்னு ஆயிடும் அப்படிங்கிறான். கொஞ்சமாவது யோசனை வேண்டாமா? பிறக்கிறதேவே கருப்பா பிறந்திருக்கும், அம்மா கருப்பா இருக்கா அப்பா கருப்பா இருக்கான்னா நாம மட்டும் எப்படி வெளுப்பாக முடியும்? இது ரெண்டாவது ஒரு நிறம்ங்கிறது என்ன ஒரு பெரிய விஷயமா? சுத்தமா இருக்கணும், ஆகர்ஷணமா இருக்கணுங்கிறது தான். கிருஷ்ணாவதாரம் ராமாவதாரம் எல்லாமே கருப்பு தானே, அம்பாலே கருப்பு தானே. அதனால கருப்பு சிகப்புங்கிறதெல்லாம் இந்த விஷயம் கிடையாது. இதெல்லாம் வந்து வெள்ளக்காரம் படுத்தின பாடல். நம்ம மதத்துல அப்படிலாம் ஒரு தாட்டே கிடையாது. நம்ம உயர்த்தி கொண்டாடிதான் நாம நம்மளுடைய வாழ்வியல் முறையில வச்சிருந்தோம். இதோ அங்க அப்படி திரும்பி நான் கருப்பண்ணசாமின்னு இருக்கு, கொண்டாடிதான் நம்ம மதம் சொல்றது. ஆனா அதை வந்து ஒரு இழிவுபடுத்துற மாதிரி, நீ இந்த சோப்பத்தை வச்சிருந்தா வெளுப்பாயிடுவேன்னா நான் ஏன் வெளுப்பாகணும், நான் கருப்பா இருக்கிறதுல எனக்கு என்ன கௌரவ குறைச்சல் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரணும். ஆனா அவன் என்ன பண்றான், நம்மளை மட்டப்படுத்துறான். அதையும் தாண்டி அவன் சொல்றது பொய். ஒரு கிரீமையோ ஒரு சோப்பையோ தடவைண்டா உடம்பு எங்கேயாவது சிகப்பாகுமா? ஆகாது. அது மாதிரி ஹிந்து மதம் பொய்ய சொல்லவே இல்லை. எந்த இடத்த எடுத்தாலும் சாஸ்திரங்கள் 100க்கு 100 உண்மையைத்தான் சொல்லும். தெய்வங்கள் இருக்கு, பூமியில இருக்கு. பூமி பூம்நாத்யோர் பரிணாந்தரிக்ஷம் மகித்வா உபஸ்தேதே தேவ்யதி பூசூக்தம்னு ஒரு சூக்தம். நாளைக்கு பூவராக ஹோமங்கள் தான் நடக்க போறது. பூசூக்தம்னு பேரு. ஒரு இடத்துல நாம கட்டடம் கட்டுறதுக்கு முன்னாடி உலகத்துல எந்த மதத்திலையும் அதை பார்க்க முடியாது. ஹிந்து மதத்துல என்ன பண்றோம்? அந்த பூமிக்கு பூஜை போடுறோம். பூமியை பூஜை பண்ணி இந்த இயற்கையை நான் ஹிம்சை பண்றேன், இயற்கைக்கு கஷ்டத்தை கொடுக்குறேன், என்னை மன்னிச்சுக்கணும் அப்படின்னு பிரார்த்திச்சுட்டு அதுக்கப்புறம் வீடு கட்ட ஆரம்பிக்கிறோம். பள்ளம் தோன்றதோ வெட்டுறதோ குத்துறதோ இதெல்லாம் தப்பு தானே. நம்ம ஹிந்து மதம் அப்படி சொல்றது. இதுக்கு இதிகாசம்னு பேர். புராணம் அப்படிங்கிறது சிசு சம்ஹிதைன்னு பேர். சின்ன குழந்தைகளுக்கு கதை சொல்றோமோ அந்த மெத்தேடுல. அதுல பகவான் அம்பாள், சிவபெருமான், முருகன், சூரியன், அஷ்டவசுக்கள், சப்த மருத்துக்கள், திக்பாலகர்கள், அஷ்ட திக்பாலகர்கள்னு பேர். இதெல்லாம் நம்ம பிரதான தெய்வங்கள். ரொம்ப பேர் நாம ஏதோ முருகன் கோவில் பிள்ளையார் கோவிலோட நிறுத்திக்கிறோம். இந்த பலி கொடுக்கறதெல்லாம் அதுதான். இந்த அங்கங்க வச்சிருக்கார்கள் பார்த்தீங்களா? இந்திரன், யமன், வருணன், சோமன். கிழக்கு திக்கு தேவதை யாருன்னா இந்திரன். தெற்கு திக்குக்கு யார் தேவதைன்னா யமன். மேற்கு திக்குக்கு யார் தேவதைன்னா வருணன். வடக்கு திக்குக்கு யார் தேவதை அப்படின்னா சோமன். அதுக்கு அடுத்தது உபதிக்கு அக்னி, நிருதி, வாயு, ஈசான். இந்த சைடு வட தென்கிழக்குன்னு சொல்றோமே அது வந்து அக்னி. தென்மேற்கு அப்படிங்கிறது நிருதின்னு பேரு. நிருதின்னு ஒரு தேவதை. வடமேற்கு அப்படிங்கிறது வாயு. வடகிழக்கு அப்படிங்கிறது ஈசான். இதெல்லாம் வணங்கப்படக்கூடிய தெய்வங்கள். இவர்களெல்லாம் அவதாரம் பண்ணியிருக்கார்கள், இவர்களெல்லாம் பிறந்திருக்கார்கள். மகாபாரதம், ஸ்காந்த புராணம் இதெல்லாம் எடுத்து பார்த்தா இப்ப இந்த சாஸ்தா வழிபாடு இவ்வளவு பிரசித்தமா இருக்கே தமிழ்நாட்டுல, இதுக்கு மூலமான கதை தெரியுமா இருக்காங்க? சீர்காழியில சிவபெருமானுடைய சன்னிதானத்துல இந்திரன் பூஜை பண்றான். தாருகாசுரனுக்கு பயந்து பூஜை பண்றான்.
அப்ப தன்னுடைய மனைவி, அவன் மூங்கில் வடிவெடுத்து பூஜை பண்றான். பகல்ல மூங்கிலா இருப்பான், ராத்திரியில இந்திரனா இருப்பான். மறைஞ்சு நின்று அவனுடைய மனைவிய பாதுகாப்பா ஒரு இடத்துல வச்சுட்டு வரணும். இப்ப நாமளே ஒரு ஊருக்கு போனோம்னா மனைவி தனியா இருந்தா நீ அப்பா வாத்துல போய் இரு, மாமனார் மாமியாரோட இரு, இல்ல உங்க அக்கா வீட்டுல இரு அப்படின்லாம் சொல்றோமோ. ஒரு உறவினர்கள் வீட்டுல பாதுகாப்பா வைக்கிற மாதிரி இந்திராணிங்கிற மனைவிய இந்திரன் பாதுகாப்பா யார்கிட்ட ஒப்படைச்சான்னா ஐயப்பன் தான். ஐயப்பன்ட்ட ஒப்படைச்சிட்டு தான் சிவபெருமான அவன் பூஜை பண்றான். அந்த இந்திராணியை காப்பாத்தினதுனாலதான் சாஸ்தான்னு பேரு. பொதுவா சபரிமலையில மட்டும்தான் ஐயப்பன் பிரம்மச்சாரி, கல்யாணம் ஆகாதவர். தமிழ்நாடு முழுக்க பார்த்தோம்னா ஐயப்பனை எப்படி நாம் சொல்றோம்? பூர்ணா புஷ்கலாம்பா சமேத தர்மசாஸ்தா அப்படின்னு தான் இருக்கும். தர்மசாஸ்தான்னு தான் சொல்லுவோம் நாம். அதற்கு ரெண்டு மனைவி, பூர்ணா அப்படின்னு ஒரு மனைவி, புஷ்கலா அப்படின்னு ஒரு மனைவி. இதுல இன்னொரு விஷயம், நான் பொதுவா கதை சொல்றதுக்காக மட்டும் கதை சொல்றது இல்லை அப்படின்னு சொல்லுவேன். ஆனா நாலெட்ஜுக்காக சொல்லணுங்கிறது தான் எனக்கு ஆசை. இப்ப சமீபத்துல ஏதோ ஏன்னா நான் எல்லாமே கவனிப்பேன், வம்ப பார்க்க மாட்டேன். எதுக்காக கவனிக்கிறேன்னா ஜனங்களை என்னென்ன சொல்லி குழப்பறார்கள்னு பார்ப்பேன் நான். அதுல ஒரு டிபேட்ல ஒரு பெண்ணு பேசுறா, எனக்கு ஹிந்து மதத்துல உள்ள எந்த தெய்வத்தையும் பிடிக்காது, எல்லா தெய்வமே 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டி அப்படிங்கிறான். ஒன்னும் இது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கணும், தெரிஞ்சவர்கள்ட்ட கேட்கணும். தெய்வங்களுக்கு மனைவின்னா நீங்க நினைக்கிற மாதிரி ஆண் பெண் அந்த கான்செப்ட் கிடையாது. அந்தந்த தெய்வங்களோட சக்தியை தான் அந்தந்த தெய்வங்களுக்கு பத்னின்னு சொல்றது, மனைவின்னு சொல்றது. சக்தி சக்திமான் அபேதம், பிரியாதது. பரமேஸ்வரனுடைய சக்தி பராசக்தி. அவளே கல்யாணமாகாத நிலையில காளி, கல்யாணமான நிலையில கௌரி. அந்த பராசக்தியே கல்யாணமாகாத நிலையில இருந்தா காளி அப்படின்னு பெயர், கல்யாணமான நிலையில இருந்தா கௌரி அப்படின்னு பெயர். இப்ப பெருமாளுக்கு விஷ்ணுவுக்கு 2 பெண்டாட்டி, ஸ்ரீதேவி பூதேவின்னா, ஸ்ரீதேவின்னா கருணைன்னு அர்த்தம், பூதேவின்னா பொறுமைன்னு அர்த்தம்.
பிரம்மாவுக்கு சரஸ்வதி அப்படிங்கிறவர் மனைவின்னா சரஸ்வதியை எதுக்கு நாம தெய்வமா வழிபடுறோம்? எல்லா வித்தைக்கும் இருப்பிடமா நினைக்கிறோம். எல்லா வித்தையும் படிப்பும் சரஸ்வதிக்கு தான் இருக்கு அப்படின்னு. அப்ப எல்லா படிப்பினுடைய வடிவம் யா குந்தேந்து துஷாரஹார தவலா யா சுப்ர வஸ்திராவிருதா யா வீணா வரதண்ட மண்டிதகரா யா ஸ்வேத பத்மாசனா. கவனிச்சோம்னா சரஸ்வதியோட உடம்பும் சரி, சரஸ்வதி போட்டு இருக்கிற அந்த ஆபரணங்கள் அந்த வஸ்திரங்கள் எல்லாம் பார்த்தா ஒயிட் கலர், வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். கொஞ்சம் யோசனை பண்ண வேண்டாமா? ஹிந்து மதத்துல ஒரு பெண்கள் வந்து ஒரு கன்னிகையா இருக்கிறதேவோ ஒரு சுமங்கலியா இருக்கிறதேவோ வெள்ளை புடவை கட்டிக்கிறது கிடையாது. ஒரு சன்னியாசி நிலைக்கு வந்தாதான் வெள்ளை புடவை கட்டிக்கிறது அப்படிங்கிறதே சரஸ்வதிக்கு ஏன் அந்த மாதிரி வெள்ளை புடவை சொல்லி இருக்கு அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ண வேண்டாமா? பிரம்மாவனோடது சக்தி படை, பிரம்மாவோட தொழில் படைத்தல். படைத்தலுக்கு தேவை அறிவு. அறிவு தெளிவா இருக்கணும், அழுக்கா இருக்கக்கூடாது, பளிச்சுன்னு இருக்கணும். அதை காமிக்கிறதுக்கு தான் ஒயிட் கலர் அப்படிங்கிறது. அந்த அறிவினுடைய வடிவம் தான். அது மாதிரி இப்ப இச்சா சக்தி ஞான சக்தி அப்படிங்கிறது தான் வள்ளி தெய்வானைங்கிறது. இந்த சாஸ்தாவை எடுத்துக்குவோம், தர்மசாஸ்தான்னு சொல்றோம் நாம. அதற்கு மனைவியா பூர்ணா புஷ்கலா அப்படிங்கிறோம். தர்மம் அப்படிங்கிறத எப்படி நாம் கடைபிடிக்கணும்னா பூர்ணமா கடைபிடிக்கணும். பூர்ணம்னா முழுமையா கடைபிடிக்கணும். அது மட்டும் போராது, புஷ்கலமா கடைபிடிக்கணும், சிறப்பா. சில பேர் பூஜை முழுமையா பண்ணுவான், தரித்திரமா பண்ணுவான், கஞ்சத்தனம். அந்த செய்யற காரியத்துல கஞ்சத்தனம் இருக்கும். இந்த தேங்காய் வாங்குறதவே சமையலுக்கு வாங்கினா இவ்வளவு பெருசு வாங்குவான், கோவிலுக்கு வாங்கினா இத்தனை உண்டு வாங்குவான். இந்த கஞ்சத்தனம்னா என்னங்கிறது சொல்றேன். சாப்பாட்டுக்கு ஊத்திக்கிற நெய்யின்னே தனியா விற்கிறது, அது கூட தப்பு இல்லை. விளக்குக்கு ஊத்துற எண்ணெய்ங்கிறா, விளக்குக்கு ஊத்துற நெய்ங்கிறா. அதுல ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்க சாப்பிட்டேன்னா 4 நாள் வயர் பிள்ளையார் மாதிரி ஆயிடும், வீங்கி போயிடும். ஏன்னா அது எண்ணெயே கிடையாது. விளக்குக்கு ஊத்துறது எண்ணெய்ங்கிற பத்தியில அது எண்ணெயே கிடையாது, ஃப்ராடு. அது மாதிரி நெய் ஃப்ராடு.
இதெல்லாம் இப்ப வந்திருக்கிறது. ஒரு காலத்துல அப்படிலாம் கிடையாது. நம்ம ஒரு 5 நிமிஷம் ஏத்தினாலும் விளக்கு நல்லெண்ணெயில தான் ஏத்துவோம். கடல் எண்ணெயில ஏத்தக்கூடாது, தேங்காய் எண்ணெயில ஏத்தக்கூடாது. நல்லெண்ணெயில ஏத்தலாம், இழுப்ப எண்ணெயில ஏத்தலாம், நெய்யில ஏத்தலாம். 3ல தான் ஏத்தலாம் விளக்கு. மற்ற எண்ணெய்கள்ல விளக்கு ஏத்தக்கூடாது. ஒன்னும் நல்லெண்ணெயில ஏத்தலாம், அல்லது இழுப்ப எண்ணெய் ரொம்ப விசேஷம். இழுப்ப எண்ணெய்னு ஒரு எண்ணெய். அந்த காலத்துல எல்லாம் கிராமத்துக்கு கிராமம் 10 மரம் இருக்கும். நானே இழுப்பங்காய் எடுத்துன்னு வந்து ஆடி இருக்கேன். எங்க வட கிராமத்துல இந்த கார்த்திகை மாசத்துக்கு முன்னாடிதான் அது காயெல்லாம் பூத்து வரும். ஒரு ஆவணி புரட்டாசியில தான் நன்னா காய வச்சுட்டு இழுப்ப எண்ணெய் ஆடினா அது உறைஞ்சி நெய் மாதிரி ஆகும். அது இழுப்ப எண்ணெயில தீபம் போட்டா அவ்வளோ விசேஷம், அவ்வளோ விசேஷம், அவ்வளோ எல்லா நெய்யை விட உயர்வு இழுப்பது இழுப்ப எண்ணெய்ங்கிறது. நெய்யிலையும் போடலாம். நெய்யில வந்து பொதுவா கோவில்ல தான் போடுவார்கள். வீட்டுல வந்து இந்த ஆரத்தி காமிக்கிறது தான் காமிப்பார்கள். மேக்சிமம் நெய் நம்மளுடைய பொருளாதாரத்தை அனுசரிச்சு அவரவர்களுடைய சக்தியை அனுசரிச்ச விஷயம். 3 எண்ணெயிலையுமே போடலாம் தீபம். இன்னைக்கு எத்தனை ஃப்ராட் அதுல, அது நல்லெண்ணெயா எந்த எண்ணெய் அப்படின்னே கிடையாது. செய்யும் போதும் ஒரு அந்த அந்த ஒரு காரியத்தை நாம முழுமையா செஞ்சாலும் பூர்ணமா செய்யறது இல்லை, புஷ்டியா செய்யறது இல்லை. பூர்ணமா செஞ்சாலும் புஷ்டியா செய்யறது இல்லை. செய்யறோம், அதுல ஒரு கஞ்சத்தனம், அதுல ஒரு அல்பத்தனம். இது வந்து என்ன பண்றதுன்னா அதுக்கு பலன் இல்லாதபடிக்கு பண்ணிவிடுறது. ஒருத்தன் தர்மத்தை செஞ்சா முழுமையா செய்யணும், புஷ்டியா செய்யணும், பூர்ணமா செய்யணும், புஷ்டியா செய்யணும். இந்த ரெண்டும் தான் சாஸ்தாவுக்கு சக்தி. அதனால பூர்ணா புஷ்கலாம்பா சமேத தர்மசாஸ்தா அப்படி. அது மாதிரி என் பிள்ளையாருக்கே கல்யாணம் உண்டு, சித்தி புத்தின்னு பேரு. தமிழ்நாட்டுலதான் பிள்ளையார பிரம்மச்சாரியா சொல்லுவோம். தமிழ்நாடு தாண்டிடுச்சுன்னா பிள்ளையார் கல்யாணம் ஆனவர் தான். தமிழ்நாடு தாண்டிடுச்சுன்னா முருகன் பிரம்மச்சாரி தான். வழிபாட்டு முறை அது. சில பேர் இப்ப வந்து ஐயப்பனை பிரம்மச்சாரியாவும் நாம பூஜை பண்றோம். பிரம்மச்சாரினா கல்யாணம் ஆகாத நிலையிலையும் பூஜை பண்றோம், கல்யாணம் ஆன நிலையிலையும் பூஜை பண்றோம். சபரிமலையில உள்ள ஐயப்பனை மட்டும் யோக சாஸ்தான்னு சொல்றதுனால சில நியமங்கள் இருக்கு.
அந்த மாதிரி யோகத்துல இருக்கிறவர்களை பார்க்கறதுக்குன்னு சில நியமங்கள் இருக்கு. அந்த நியமங்களோட அங்க போகணும் அப்படிங்கிறதுக்காக தானே தவிர, இந்த கோவிலுக்குள்ள இன்னார் வரலாம் இன்னார், அதே சாஸ்தா தான் இதை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறது. எப்படி ஜனங்களை குழப்பி விடுறாரு பாருங்க. பெண்கள் போனா என்ன, சபரிமலைக்கு பெண்கள் போனா என்ன? உன்னை நீ நம்புறேன்னு சொன்னா, நாம எல்லா இடத்துலயுமே அப்படி பண்ணலையே, சபரிமலையில மட்டும்தானே சில நியமங்கள் சொல்றோம். அதுவுமே பெண்களே போகக்கூடாதுன்னு சொல்லலையே. பெண்கள் ஒரு குறிப்பிட்ட வயசு உள்ளவர்கள் போகலாம் அப்படின்னு தானே சொல்றோம். ஒண்ணு நீ நம்பினா அதை நம்பி செய்யணும், நம்பலைன்னா இது 100 விஷயமும் சொல்றேன் நான். ஜனங்கள் வந்து இந்த மீடியாக்கள் ஜனங்களை எவ்வளோ பைத்தியக்காரனா பண்றது. இந்த பெண்கள் போனா என்னன்னு இந்த சர்ச்சையை ஆரம்பிச்ச ஒருத்தர் கூட ஹிந்து மதத்தை சார்ந்தவர்களே கிடையாது. இன்னைக்குமே இது மாதிரி சர்ச்சையை ஆரம்பிக்கிறவர்கள் எல்லாம் ஹிந்து மதத்துல சேர்ந்தவர்களா இருக்க மாட்டார்கள். ஆனா பேரை பார்த்தா அப்பசாமி குப்புசாமின்னு பேரை வச்சுருப்பான். உண்மையை கவனி பட்டை கொட்டையுமா வருவான். உண்மையில அவன் இந்த மதத்தை சார்ந்தவன். இப்ப நான் ஒரு வேற மதத்தை சார்ந்தவர்கள் விபூதி இட்டுக்க கூடாது, ருத்ராட்சம் போட்டுக்க கூடாது, கோவிலுக்கு வரக்கூடாதுன்னு நான் சொல்லல. நான் சொல்றதை கவனிச்சு கேட்கணும். என் வேஷம் வாங்குவோம். எங்க இந்து மதத்துக்கு அந்த இதுவே கிடையாது, யார் வேணாலும் வரலாம். ஆனா நீ அது மாதிரி வேஷம் போட்டுன்னு வந்து இதை வெய்யறதுக்காக அதை யூஸ் பண்ணக்கூடாது, ஜனங்களை குழப்பக்கூடாது. இது ஜனங்களுக்கு சாதா புரிஞ்சவர்களுக்கு புரியறது, மேக்சிமம் பாமர ஜனங்கள் தானே, அவர்களை தான் இதை கன்ஃபியூஷன் பண்ணி விடுறது. கல்யாணம் இந்த மாதிரி டிபேட்ல எல்லாம் நடக்கிறது பாருங்க, டிவில எல்லாம் ஒரு ஷோ எல்லாம், இது அத்தனையுமே ஹிந்து மதத்தை டார்கெட் பண்ணி தான் நடக்கும். ஹிந்து மத கல்ச்சர், இந்து மத வாழ்வியல் முறை, ஹிந்து மத தர்மங்கள், இதை பத்தி தான் பேசுவனே தவிர மற்ற தேசத்தை பத்தியோ மற்ற மதங்களை பத்தியோ வாயை திறக்க மாட்டான். ஏன்னா இதை சிதைக்கணுங்கிறது தான் அவர்களுடைய ஒரு நோக்கம். நாம தான் அறிவாளிகளா இருக்கணும். தெய்வங்களுக்கு 2 மனைவி 3 மனைவிங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. அந்தந்த தெய்வங்களுடைய சக்தியை தான் பத்னிங்கிறது. இதெல்லாம் புராணங்கள்ல விஸ்தாரமா சொல்லுது, குழந்தைகளுக்கு புரியுற மாதிரி சொல்லியிருக்கு. அதுல நாம எடுத்து பேசுறது தசாவதாரம் அப்படின்னு ஒரு கான்செப்டா பேசணும். மத்ஸ்யாவதாரம் சொன்னோம், மீனாக பகவான் பிறந்து வேதத்தை ரட்சிச்சான் அப்படின்னு பிரம்மா முகத்திலேருந்து ஹயக்ரீவன் ஒரு அசுரன் வேதத்தை திருடின்னு போயிட்டான், நாலட்ச திருடின்னு போயிட்டான். அந்த வேதத்தை பகவான் ரட்சிச்சு திரும்பி பிரம்மாவிட்ட கொடுத்த அவதாரத்துக்கு மத்ஸ்யாவதாரம் பேரு. அதை விட முக்கியம், மதுரையில சத்யவிரதன் அப்படிங்கிற பாண்டிய ராஜாவுக்கு தான் பகவான் மத்ஸ்யாவதார தரிசனம் கொடுத்தது. அதனால இன்னைக்கும் கள்ளழகர் அங்கேருந்து வந்த உடனே வைகை ஆற்றுல இறங்கி திரை போட்டு திரும்பி இருக்கிறதே மத்ஸ்யாவதார வடிவம் தான் இருக்கு இன்னைக்கும் கள்ளழகர் திருவிழால. அடுத்தது கூர்மாவதாரம் அப்படிங்கிறது இந்த பூமியை தாங்கிறது 3 ஆங்கிள், ஆங்கிள். இந்த சாஸ்திரத்தை சயின்ஸ் அப்படி சொல்றது கூர்மமாக. இப்ப நாம உட்கார்ந்துக்கிறதெல்லாம் கூர்மாசனத்துலதான் உட்கார்ந்துக்கணும், ஆமை மாதிரி தான் இருக்கணும். இந்த பலகாயே அந்த காலத்துல பார்த்தா ஆமை மாதிரி இருக்கும். ரொம்ப பழமையான வீட்டுல எல்லாம் பார்த்தா, இப்ப எங்க வீட்டுல எல்லாமும் உண்டு, ஆமை மாதிரியே இருக்கும் பலகா பார்க்க. இந்த கோவில் எல்லாமே தெய்வங்களை, அது எந்த கோவிலா இருந்தாலும், அது அம்மன் கோவிலா இருந்தாலும் சரி, சிவன் கோவிலா இருந்தாலும் சரி, பெருமாள் கோவிலா இருந்தாலும் சரி, ஐயனார் கோவிலா இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்தை எதிர் மேல உட்காத்தி வைக்கிறதா பூஜை பண்ணுவார்கள்னா கூர்மத்து மேலதான். ஆமைங்கிறது வழிபாட்டுக்கு உரியது. ஆனா அதுல சில நியமங்கள் உண்டு. இந்த இடத்துல இருக்கலாம், இந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் சில நியமங்கள் உண்டு. அந்த பொதுவா நம்ம ஆமை வீட்டுக்குள்ள வரக்கூடாது, அது இந்து மதமே சொல்றது, வீட்டுக்குள்ள ஆமை வரக்கூடாது அப்படிங்கிறத சொல்றது. அது பெரிய ஒரு அபசகுணம் அப்படிங்கிறது. இந்த தமிழ்லயே ஒரு வசனம் உண்டு, ஆமை புகுந்த வீடு அமீனா புகுந்த வீடு.